Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையை எப்பவும் போல ஒரு முக்கியமான சென்சிட்டிவான இஷ்யூ தான் பேச போறோம். அதற்காக அதாவது பப்ளிக் என்ன நினைக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை எப்பவுமே முன்னெடுத்து வைப்போம். அதற்காக பப்ளிக்கே கூட்டிட்டு வந்திருக்கோம். மிஸ்டர் public senthil அவர்கள், வணக்கம்.
வணக்கம் சார்.
மிஸ்டர் பப்ளிக் vijayan.
வணக்கம் சார். வணக்கம்.
இப்போ விஜய் அவர்கள் ஆர்ப்பாட்டம் ரொம்ப சிறப்பா பரபரப்பா ஒரு தமிழ்நாடே ஸ்தம்பிக்கிற அளவுக்கு ஒரு போராட்டம் நடைபெற்றது. அந்த போராட்டம் லாக்அப் டெத்துக்காக நடைபெற்றது, குறிப்பா ஜஸ்டிஸ் ஃபார் அஜித் குமாருக்காக. இதுல இதை பத்தி பேசுற ஒரு மூளை வளர்ச்சி அடைந்த மூளை வளர்ச்சி அடையாத சில மூத்த பத்திரிகையாளர்னு சொல்லிக்கிறவங்க அப்படிதான் ஏதாவது ஒண்ணு சொன்னா நான் அந்த மாதிரி சொம்படிக்கிறாங்களா, இவர் சொம்படிக்க மாட்டாரு சார், அது அப்புறம் பேசுவோம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை சொல்லுங்க. ஆனா திருக்குறளும் விஜயோட பேச்சும் ஒண்ணுன்னு சொல்லியிருக்கிறாரு.
ஆமாம் சார், அவர் சொல்கிறாரு திருக்குறளும் விஜய் பேச்சும் ஒன்றுன்னு சொல்கிறாரு. ஏன்னா அவர் வந்து சம்டைம்ஸ் அவர் இது பண்ணுறாரு, அவர் பேக்கப் பண்ணுறாங்க. அதாவது இது எல்லாம் என்ன காட்டுதுன்னா, ஸோ அந்த மக்களை வந்து ஒரு மென்டாலிட்டிக்கு வந்து இவங்க அப்படியே மடைமாற்றாங்களான்றது ஒரு இது இருக்குது. ஸோ நார்மலாக மக்களுக்கு வந்து இதை பற்றிலாம் ஒரு அவேர்னஸும் இல்லை. இவங்க வந்து இது பண்ணுறாங்க, அந்த ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க, இவர் என்ன பேசினாரு என்ன இது பண்ணாருன்றதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு ஒரு அவேர்னஸ் இல்லை. சிவானந்த சாலையில் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து நடந்தது அந்த ஆர்ப்பாட்டம்ன்றது வந்து. அப்போ அங்கே என்ன ஆகுதுன்னா, அங்கே கூடியிருந்த ரசிகர்கள் தான், அது வந்து இவங்க கிடையாது, தொண்டர்கள் கிடையாது. ஒருத்தன் வந்து மரத்து மேலே நின்றுக்குன்னு கத்துறான், அந்த மரத்தை போட்டு குத்துறான், ஒரு என்ன பண்ணுறானே தெரில. அதுக்கு வந்து புஸ்ஸி ஆனந்த் என்ன சொல்றாரு, 2026 நமது தான்ப்பா தம்பி, இறங்கு இறங்குன்றாரு. அவன் இறங்கவும் மாட்றான். இப்போ இருக்கிறதுலே பெரிய இஷ்யூ என்னன்னா, இவங்க வந்து ஒரு ஆர்ப்பாட்டம்ன்றதை வந்து முன்னெடுத்து வந்து வைக்கிறாங்க. பட் ஆனால் அங்கே வந்து தொண்டர்களாக யாரும் வரமாட்டுறாங்க, ரசிகர்களாக தான் வராங்க. ஸோ ரசிகர்களாக வந்தனால அவங்கள வந்து ஹேண்டில் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அங்கே என்ன நடந்தது, ஒரு தொண்டர்னா என்ன பண்ணுவான், வருவான், அங்கே என்ன நியூஸ் நடக்குது, என்ன பேசுகிறாங்கன்றதை வந்து இது பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி அவன் வந்து அவனோட ஏரியாவில் போயிட்டு அவன் ரெஃப்ளெக்ட் பண்ணுவான். இது எங்கள் கட்சி சார்பாக இந்த ஒரு கூட்டம் போட்டோம்.
இன்னும் வந்து அவங்க தொண்டர்கள் ஸ்டாண்டர்டுக்கு வரலன்றீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக அங்கே நடந்த விஷயம் என்னன்னா, வந்தாங்க, அப்படியே கத்துனாங்க, அங்கே இருக்கிற பேரிகேடு எல்லாத்தையுமே அதெல்லாமே உடச்சிட்டு போயிட்டாங்க.
தடுப்பு ஸ்டீல் இதை ஃபுல்லா உடைச்சு
தடுப்பு கிடுப்பு எல்லாத்தையும் உடச்சிட்டாங்க. அங்கே உடைக்கிறதுக்கான அவசியமே கிடையாது. இவர் சொல்றாரு,
ஒரு தலைவரை பார்த்த குஷியோ
இல்லை சார், அதாவது நீங்க இப்போ இவர் சொல்ற இது அந்த ஆர்ப்பாட்டம்ன்றது என்ன, ஒரு இடத்துல தப்பு நடந்தது, நீதி காட்டு போராட்டம் நடக்கிறாங்க.
நீதி கேட்டு போராட்டம்.
இது வந்து தமிழ்நாட்டை ஆள்ற ஸ்டாலின் டிஎம்கே ஆட்சிக்கு எதிராக ஒரு போராட்டம். ஒரே ஒரு நாள் 9 மணிலேருந்து 11 மணி வரையும் ஒரே ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி வாங்கியிருக்காங்க. வாங்கி 5000 பேர்கிட்ட தான் வந்திருக்காங்க. வந்தவங்க இது எல்லாத்தையுமே அடிச்சு உடச்சி இது பண்ணிட்டாங்க. இதுக்கு யார் பதில் சொல்லுவாங்க? ஓகேங்களா? இவர் வந்து ஒரு கவர்மெண்ட் மேலே வந்து இதுக்கு நீங்கள் தானே காரணம்னு சொல்கிறாருல. ஒரு 5000 பேர் ரசிகர்களோ தொண்டர்களோ அவங்கள வந்து நீங்கள் ஒரு வழி நடத்தி பண்ண முடியாத ஒரு கையாலாகாத விஜய் வந்து ஒரு கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட்டை வந்து எப்படி வந்து ஹேண்டில் பண்ணுவார் சொல்லுங்க. எனக்கு சிஎம்னு சொல்றாங்கல்ல, நான் என்ன கேட்குறேன்னா, நீ வந்து எல்லாரையுமே நான் ஹேண்டில் பண்ண, சிஎம்னா என்ன சார் ஹேண்டில் பண்ணணும் சார்?
அவர் அடுத்த சிஎம்னு அவரோட தொண்டர்கள் சொல்றாங்க.
எல்லாத்தையுமே எவ்வளவோ பிரச்சனைகள், எவ்வளவோ எல்லாத்தையுமே தொலைநோக்கு பார்வையோட செய்யறது தான் அந்த இதோட போஸ்டிங்கோட பெரிய இதுவே. ஸோ அந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஒரு 5000 பேர் இருக்கிற அந்த ப்ரொட்டஸ்ட்டை வந்து அமைதியாக அழகாக நடத்திட்டு போகிறதுக்கு உனக்கு துப்பு இல்லைன்னா நீ வந்து எப்படி சிஎம் போஸ்ட்டுக்கு நீ கிளைம் பண்ணுவ? என்னோட கேள்வி அதுதான்.
இப்போ உங்களோட பார்வை எப்படி? விஜயோட ஸ்பீச் வந்து சின்னதா திருக்குறள் மாதிரி நறுக்குன்னு பேசியிருக்கிறார் அப்படின்றாங்க. அந்த பேச்சு போதுமா உங்களுக்கு?
நான் என்னோட ஒப்பீனியன் பார்த்தீங்கன்னா சார், விஜய் அந்த ஆர்ப்பாட்டம் பண்ணது வந்து இது ஏதோ ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லாக அவர் கம்பல்சரியாக பண்ணணும், கம்பல்சரியாக பசங்க எக்ஸாம் எழுதணுன்ற மாதிரி ஒரு ரூல்ஸ் இருக்கிற மாதிரி கம்பல்சரியாக இந்த ஆர்ப்பாட்டத்தை பண்ணணும், அவரோட ப்ரெசன்ஸை காமிக்கணுன்ற மாதிரி தான் அவரோட ஆர்ப்பாட்டம் இருந்தது. அதோட வெளிப்பாடு தான் அவர் அந்த பேசின அந்த ஸ்பீச் வந்து ஒரு 3 நிமிஷம் கிட்ட பேசினார்னு நினைக்கிறேன். ஸோ அதுலேயே தெரியுது அவர் வந்து அந்த எந்த அளவுக்கு அவங்க ப்ரிப்பேர்டாக இருந்திருப்பாரு. ஸோ அவர் ஏதோ சினிமாவில் கொடுத்த டைலாக் அவ்வளோதான் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு அந்த டைலாக்கை மட்டும் அவர் டெலிவர் பண்ணிட்டு போன மாதிரி இருந்தது. ஸோ அதனால அவர் வந்து இன்னும் அந்த மெச்சூரிட்டி லெவலில் வந்து இன்னும் அவர் மக்கள்கிட்ட பேசுறதுக்கு வந்து இன்னும் ஒரு அவரை வந்து இன்னும் எக்யூப்ட் ஆக்கலன்னு தான் நான் சொல்லுவேன். அதை ஒரு 3 நிமிஷம் பேசுனதை வச்சுக்கிட்டு சில அறிவாளிகள் வந்து திருக்குறளோட கம்பேர் பண்ணி பேசுறாங்க. உலக பொதுமறை திருக்குறளுக்கும் விஜய் பேசின 3 நிமிஷத்துக்கும் ஒப்பீடு பேசுறாருன்னா அவரோட மனநிலைமை எப்படி இருக்கும்ன்றது நீங்க யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா ஒரு தரக்குறைவான ஒரு ஆசாமியா தான் அவர் இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா திருவள்ளுவரோட திருக்குறளையும் விஜயோட ஸ்பீச்சும் கம்பேர் பண்ணி பேசுனது ரொம்ப தவறு.
இல்ல, அது குறித்து விஜய் குறித்து மாறுபட்ட கருத்துக்கள் தெரிவிக்கிறவர்கள் அனைவரும் வந்து மூளை வளர்ச்சி குன்றியவர்கள்னு சொல்லிக்கிறாரு. ஸோ அவருக்கு மூளை வந்து கடவுள் ஒரு 50 கிராம் எக்ஸ்ட்ரா குத்துறாரு போல இது.
கண்டிப்பா கண்டிப்பா
அதானே? ஏன்னா சக பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர், அவருக்கு ஒரு தனி வரலாறு உண்டு. ஏற்கனவே நம்ம பேசியிருக்கிறோம். அதாவது ஒருத்தருக்கு சொம்பு தூக்கலாம், ஒரேடியா பெரிய சொம்பு எத்தனை தூக்கின்னு வந்து சரி விஜயை பார்த்து ஸ்டாலின் பயந்துட்டார், திமுக கட்சி பயந்துருச்சு, இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க நீங்க?
கண்டிப்பா.
மூத்த பத்திரிகையாளர் பேசுறாங்க.
சார் அதுக்கு ஒரே ஒரு இது நான் சொல்கிறேன். அதாவது என்னன்னா, இப்போ இவர் வந்து ஒரு 30 வருஷமாக வந்து ஃபீல்டில் இருக்காருன்னு நினைக்கிறேன். சினி ஃபீல்டில் இருக்காரு.
இல்ல
30 வருஷமாக சினி ஃபீல்டில் இருக்காரு.
ஓ, நீங்க விஜய் கேக்குறீங்களா?
விஜய்
விஜய்
நான் அவரு மூளை வளர்ச்சி
சொல்கிறேன்,
இல்ல இல்ல
கொண்டவர்.
இல்லை இல்லை இப்போ ஆமா, விஜய் வந்து ஒரு 30 வருஷமா சினி ஃபீல்டில் இருக்காரு.
அவரு இல்ல, அவர் இல்ல, விஜய் விஜய்
அவர் சின்ன
ஏன்னா நீங்களும் கேமரா பார்த்து பேசாம அங்க எங்க பேசுறீங்களா? லைட்டா கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். அவரு கூட அழுதா விஜய் அப்படி போயிட்டாரு அப்படி போயிட்டாரு ஓவரா வடை சுட்டாரு.
இல்ல, விஜய் விஜய் 30 வருஷம்,
சரி வாங்க, நீங்க அங்க பார்த்து பேசுங்க.
இல்ல இல்ல அதுதான்
30 வருஷமா 40 வருஷம் நினைக்கிறேன்.
ஆமா,
ஏன்னா நீங்க வேற அவர் யங்ஸ்டர் மாதிரி காமிக்கிறீங்க, அவர் வயசானவருங்க.
இல்ல விஜய் இது இல்ல, நான் வந்து அவரை சொல்லிட்டாருன்னு நினைச்சேன் பத்திரிகையாளர் விஜய் தான்
இல்ல, நான் விஜயை தான் சொல்றேன், அவரும்
இல்ல, விஜய் தான்.
சொல்றீங்க.
வயசானவர் தான்.
சரி வாங்க பாயிண்ட்டுக்கு வாங்க.
ஆக்சுவலா ஒரு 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 30 வருஷமா இருக்காங்க. நாளைய தீர்ப்புல இருந்து நடிச்சிட்டு இருக்காரு அவரு. ஸோ அவர் வந்து இவங்க வந்து சொல்றதெல்லாம் என்னன்னா, விஜயை பார்த்து டிஎம்கே பயந்ததுன்னு சொல்றது எப்படி இருக்குதுன்னா, இப்போ விஜய் வந்து சூரியை பார்த்தோ, இப்போ இருக்கிற yogibabu வை பார்த்தோ, இப்போ அவங்கெல்லாம் வந்து இதுவாக நடிக்கிறாங்க, ஹீரோவா நடிக்கிறாங்க. அவங்கள பார்த்து இவர் பயப்படுறாரா சினி ஃபீல்டில்?
அது எப்படிங்க?
இல்லை கேட்குறேன்.
ம்,
இப்போ இவர் படமும் ரிலீஸ் ஆகுது, சூரி படமும் ரிலீஸ் ஆகுது, விஜய் படம்.
இல்ல அவர் கமர்ஷியல் ஹீரோ சூப்பர் ஸ்டார் அந்தஸ்துல இருக்கிறாரு.
சார் ஏன் சார்?
இவங்க அப்கமிங் ஹீரோஸ்,
ஏன் அப்படிலாம் இல்லை சார்.
ஆனா அஜித்தை பார்த்து பயப்படுவார்ல சார்.
அஜித்ன்றது வேற சார், அஜித்ன்றது சமகாலம்.
அது ஈக்குவல் சமகாலம்.
நான் என்ன சொல்றதுன்னா, விஜய் வந்து ஆமா, எப்படி வந்து விஜய் வந்து சூரி படத்துக்கும் yogibabu படத்துக்கும் இப்ப இருக்கிற ஹீரோ படத்துங்க ஒரு ஹரிஷ் கல்யாணம் அவங்க கூட வந்து எனக்கு வந்து ஹரிஷ் கல்யாணம் பார்த்தா பயமாகுதுன்னு விஜய் சொல்லுவாரா?
ஸோ நீங்க அதோட இதை கம்பேர் பண்றீங்க. ம், அது எப்படி?
ஏன்னா விஜய் வந்து அப்போத்துல இருந்து ஒரு 30 வருஷமா பார்த்த பிரச்சனைகள் எவ்வளவோ இருக்கு.
ம் ம்
சினி ஃபீல்டில் கால் ஷீட் பிரச்சனைகள், ஒரு ஷூட்டிங் பிரச்சனை, ஷூட்டிங்கில் எந்த மாதிரி இருக்கும், எவ்வளவோ பிரச்சனைகளை அவர் பார்த்து வந்திருக்காரு.
ம் ம் ம்
ஸோ அதோட எக்ஸ்பீரியன்ஸுன்றது வந்து சினி ஃபீல்டில் வேற. அவர் வந்து பாலிடிக்ஸுக்கு வந்து ஜீரோங்க.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு 75 வருஷம் பாரம்பரிய ஒரு கட்சி, எல்லா கட்டமைப்பும் இருக்கிற
பாலிடிக்ஸ்ல ஜீரோன்னு சொல்ல முடியாதுல்ல விஜய.
வேற என்னன்னு சொல்ல முடியும் சொல்லுங்க.
சரி நீங்க பப்ளிக்கா சொல்றீங்க, சொல்லுங்க.
ஏங்க, அதாவது ஆர்ப்பாட்டம் பண்றாரு, எல்லாமே பண்றாரு அப்படிலாம் சொல்றீங்க. இந்த நிமிஷம் வரையுமே
இப்ப மதுரையில 2வது மாநில மாநாடு அறிவிச்சிருக்கிறாரு, எப்படியும் தெரிக்க விடுவார்ல?
தெரிக்க விடட்டும்
சார். இப்போ லாக்அப் டெத்துக்கு தான் அவர் போராட்டம் பண்ணாரு. ஆனா அவரோட படத்துலயே அவர் போலீஸே அவரு மேல லாக்அப் டெத்து கட்டி தொங்க விடுவாரு சார்.
ஆமா, அது படத்துக்காக ரசிகர்களை குஷி பண்றதுக்காக கமர்ஷியலா பண்றத.
சார். அதாவது இவர் வந்து வேற ப்ரொஃபஷனல்ல இருந்து வரல சார். இப்போ வந்து சர்க்காருன்னு ஒரு படம் எடுக்கிறாரு, நான் வந்து கோட்டைக்கு போயிடுவேன்றாரு, சர்க்காரில் காவேரியை கூட்டு வந்துடுவேன்றாரு, கத்தி படத்துல வந்து தண்ணியை கூட்டு வந்துடுறாரு. இதெல்லாமே எதுக்கு சார்? ஆ
கோக்குக்கு ஆடுல நடிச்சாரு, கோக்கு குடிச்சா உடம்புக்கு தீங்குன்னாரு.
ஆமா. ஸோ இதெல்லாம் என்னன்னா, ஒரு படத்து மூலியமா நான் வந்து சிம்பாலிக்கா நான் வந்து அரசியலுக்கு வரேன்றதை வந்து சிம்பாலிக்கா காட்டிட்டே இருந்திருக்காரு. ஒவ்வொரு படத்துலயும் ஏதோ ஒரு குறியீடு இருந்துட்டு தான் இருக்கு. நாங்க இதையும் தானே குறியீடா எடுத்துக்க முடியும். நாங்க என்ன அன்னப்பறவையா பால் தனியா தண்ணியை தனியா விரிச்சு பார்க்கறதுக்கு? நாங்க வந்து தற்கூரி விஜய் ரசிகர் தான் சார் நாங்க. எனக்கு வந்து அன்னப்பறவை மாதிரி.
சார் அந்த படத்துல அவர் ஒரு காமன் பர்சனை கூட அவரு தொங்க விடல சார்.
பேசிக்கலி எல்லாருமே விஜய் ஃபேன் தானே.
லாக்அப் டெத்ல ஒரு போலீஸ்
ஆமா, ஒரு போலீஸ்
இன்ஸ்பெக்டர் தொங்க
இன்ஸ்பெக்டரே அவரு தொங்க அது எவ்வளவு பெரிய லாக்அப், எவ்வளவு ஒரு சட்ட.
ஆமா, ஒரு அதாவது இன்ஸ்பெக்டர் வந்து அது தப்பு பண்றாரு இல்லை இல்லை, அதுல வர dialogue அதுதான் சொல்றேன், அதுல வர டைலாக்கு அவர் வந்து உள்ள வந்து
ஆனா அது lockup death தானே சார்?
ஏங்க அவர் நீதி வழங்குறாருங்க,
டீலிங் பேசிட்டு இருக்காரு.
ஒரு நீதி அரசர் ஆயிடுறாரு.
அவர் நீதி வழங்குறாரு, நீதி அரசரா மாறுறாரு அவரு
ஸோ சார்,
ஓகே,
விஜய்.
அந்த படத்துலயே அவர் வந்து அசிஸ்டன்ட் கமிஷனர் தான் நினைக்கிறேன்.
ம்
அசிஸ்டண்டா டெப்டி கமிஷனரா தெரியல, பட் ஏதோ அந்த ரேஞ்சில் தான் இருக்கும்.
அசிஸ்டன்ட் கமிஷனர்.
ம்
ஐஜி அந்த லெவல்லாம் கிடையாது. ஸோ வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு இருக்கிற அவருக்கு யார் சார் அதிகாரம் கொடுத்தது ஒருத்தர் அடிச்சு தொங்க விடுறதுக்கும்?
அதை விடுங்க, கதையெல்லாம் எப்படி வேணா இருந்துட்டு போடு, நீ நிஜத்துக்கு வாங்க, நிஜத்துல அவர் பேசுனதுக்கு வாங்க.
நான் அதை தான் சார் சொல்றேன். நான் என்ன சொல்றேன்னா, அவர் வந்து கதையை வந்து சிம்பாலிக்னு காட்டுறாரு. சர்க்கார்லயோ நான் அரசியலுக்கு வருவேன்ட்டு ஒயிட் ஷர்ட்டு கோட்டுன்னு இப்படி எப்பவுமே, அதாவது எனக்கு ஒரு கொஞ்சம் இரிட்டேஷன் ஆகிற விஷயம் என்னன்னா, எப்பவுமே ஏதோ ஒரு திங்க் பண்ணி நிற்கிற மாதிரியே இப்படியே வச்சுட்டு பார்க்கறது, அப்படியே யாரையோ முறைக்கிற மாதிரி பார்க்கறது.
இல்ல சார், அவரு மைண்டுக்குள்ள டைலாக் எழுதிதான் ரிவைண்ட் பண்ணி சொல்லின்னு இருப்பார் சார். உங்களுக்கு தெரியாதா அது?
இல்லை,
ஏன்னா அந்த சண்டே பேசும் போது பாத்தீங்கன்னா 3 நிமிஷம் தான் பேசினாரு. அவருக்கு வந்து மேபி ஒரு 2-3 பேஜ் எழுதி கொடுத்துருப்பாங்க.
ஆக்சுவலாக கோவப்பட வேண்டியது நாங்கங்க, கோவப்பட வேண்டியது நாங்க. இதெல்லாம் ஆமா, இதெல்லாம் பார்க்கணுன்ற இது கபாலியில வந்து ரஜினிகாந்த் சார் சொல்லுவார், ஒரு இன்னும் என்னென்னத்தெல்லாம் பார்க்க வேண்டியிருக்குதோ ஆண்டவா அப்படின்ற மாதிரி.
பப்ளிக் ரஜினி போற நிகழ்ச்சியில எல்லாரையும் போட்டு உடைச்சிட்டு போயிட்டாரு.
அதாவது இந்த மாதிரி ஒரு என்ன ஒரு ஒரு கொஞ்சம் கூட அறிவு இல்லாத ஒரு இது இல்லாம எவன் வந்தாலும் ஆட்சி ஒருத்தன் சொல்றாரு, இது சொல்றாரு, நம்ம வந்து இவருக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாமே. சான்ஸ் என்ன கொடுப்ப நீ? 2.5 ஹவர் படத்துக்கு வந்து நீ சான்ஸ் கொடு. 2.5 ஹவர் படத்துக்கு வந்து என்டர்டெயின்மெண்ட்டு போய் இப்படி பார்க்கலாம்ப்பா, போய் பார்க்கலாம், அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாம், இந்த ஹீரோக்கு ஒரு சான்ஸ், இந்த ஹீரோக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2.5 ஹவர் படத்துக்கு சான்ஸ் கொடு.
என்டர்டைன்மெண்ட்
5 வருஷம், 5 வருஷத்துல எங்களை வாழ்க்கையை வந்து தீர்மானிக்கிறது 5 வருஷம். எவன்கிட்ட இது கொடுக்கணும், ஆட்சியை கொடுக்கணும், எவன்கிட்ட ஆட்சியை கொடுக்கக்கூடாதுன்றதை வந்து தீர்மானிக்கிற 5 வருஷத்தை ஒருத்தர் சொல்றாரு இவருக்கு வந்து சான்ஸ் கொடுக்கலான்னு சொல்லிட்டு. சான்ஸ் கொடுக்குறதுன்னா நீங்க என்ன வேணா இது பண்ணிக்கோங்க, உங்களோட சொந்த.
இல்லப்பா, பெய்டு நியூஸ் மாதிரி இப்போ பெய்டு டாடா பாய் பாய் அப்பா. சரி, இந்த லாக்அப் டெத்து மறுபடியும் அடிச்சு சொல்றாங்க, லாக்அப் டெத்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்து ஒரு பெரிய செட்பேக்கா இருக்கும் டிஎம்கேக்கு. அது இல்லைன்னு சொல்றீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா அது ஒரு செட்பேக் தான் சார். ஏன்னா
அது செட்பேக் தான், அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. இன்னொன்னு, அவர்கள் தவறு செய்தார்களா தவறு செய்யலைன்றது நீதிமன்றம் தான் முடிவு செய்யணும். சரி, இந்த ஒரு விஷயம்லாம் இருக்கும்போது பெய்டு நியூஸ் மாதிரி வந்து இவரை ப்ரொமோட் பண்றதுக்கான விஷயங்கள் நடைபெறுகிறது இல்ல.
சார் ஒன்றும் இல்லை சார், இவர் வந்து அன்னைக்கு வந்து ஆர்ப்பாட்டம் என்ன, நீதி வேணும், சாரி வேண்டாம் நீதி வேணும்னு கேட்டாரு. இப்போ சொல்றேன், அவருக்கு வந்து தற்கூரி கொஞ்சம் கூட புத்தி இல்லாதவன் பேசுறது தான். நீதி வேணும்னா என்ன பண்ணும்? ஆக்சுவலா ஒரு விஷயம் நடந்துடுச்சு, அது அதாவது என்னன்னா அது ஒரு விஷயம் நடந்துடுச்சு, அதாவது ஏதோ ஒரு சூழ்நிலையில ஒரு கசப்பான சம்பவம் நடந்துடுச்சு.
இது பேசுற நம்மளதான் தற்கொலைன்னு போடுறாங்க, கீழே
அதுல நடந்த பிறகு அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆக்ஷன் என்ன, அது சம்பந்தமா பட்டவங்களை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஒருத்தரை வந்து பட்டிய இதுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க.
டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க,
இன்னொருத்தரை வந்து வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்காங்க, வெயிட்டிங் லிஸ்ட்ல போட்டிருக்காங்க.
சிபிஐ விசாரணைக்கு மாத்தியாச்சு. இல்ல, இந்த சிபிஐ விசாரணை அன்று வந்து அன்றைய எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலின் என்ன சொன்னாருன்னா அதை எடுத்து முன்வைத்து பேசியிருக்கிறார்ல.
ஆமாம் சார், அதெல்லாமே பண்ணாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு இந்த இதுக்கு சொல்கிறேன், நான் இந்த கேஸுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஆக்ஷன் எடுத்தாச்சு. இது வந்து துறை ரீதியான ஆக்ஷன், டிபார்ட்மெண்ட் வைஸ் ஆக்ஷன் எடுத்தாச்சு, ஓகேங்களா?
ம்
ஃபேமிலிக்கு என்ன பண்ணீங்க? ஃபஸ்ட்டு டிபார்ட்மெண்ட் வைஸ் ஆக்ஷன் எடுத்தாச்சு, ஃபேமிலிக்கு என்ன பண்ணீங்க? அவங்களுக்கு வந்து அவங்களுடைய மன ரீதியாக ஒருத்தவங்களை வந்து நம்ம என்ன தான் பண்ணாலும் ஒரு மனுஷன் வந்து இது என்னோட ஆட்சி காலத்தில் நடந்தது, இது இது எனக்கு நான் தான் பொறுப்பேற்றுக்கணும், எங்களை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்கிறாங்க.
ம்
அது வந்து ஒரு மனிதாபிமான செயலுன்னு நான் பார்க்குறேன். அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன பண்ணாங்க? அவங்க தம்பிக்கு ஒரு ஒர்க்கு, கவர்மெண்ட்டுக்கு ஒரு கவர்மெண்ட் ஒர்க் ஒன்று ஒர்க்கு கொடுத்துருக்காங்க.
ஒர்க் கொடுத்தாங்க, இடம் கொடுத்தாங்க.
சார் இப்போ அவர் லாக்அப் டெத்துக்காக தான் அந்த ஆர்ப்பாட்டம் நடத்துறாரு. 24 பேர்கிட்ட லாக்அப் டெத்ல இறந்துருக்காங்க, அதுக்காக ஆர்ப்பாட்டம் நடத்துறாரு. இது ஆனா விஜய் வந்து அரசியல்ன்றது ஓவர் நைட்ல அவர் வந்து நான் தூங்கி எழுந்தேன், நாளை காலையில நான் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சேன்னு சொல்லிட்டு கண்டிப்பா ஆரம்பிச்சிருக்க மாட்டாரு. ஏன்னா தமிழ்நாட்டுல இதற்கு முன்னாடி ஒரு அரசியல் தலைவர் வந்து நான் தூங்கிட்டு இருந்தேன், திடீர்னு எனக்கு ஒரு ஞான உதயம் வந்தது, என் ஒய்ஃப் கிட்ட கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காலையில பார்த்தா கட்சியை கலைச்சிட்டு வேற ஒரு கட்சி பிஜேபியில போய் ஆமா, சரத்குமார் அவரை தான் சொல்றேன்.
நீங்கள் நாட்டாமையை சொல்றீங்களா?
ஓப்பனா சொல்லணும்னா சரத்குமார் அவரை தான் சொல்றேன். அவர் நம்பி இருந்த கட்சி ஆட்களை எல்லாம் விட்டுட்டு வேற ஒரு கட்சியில போய் ஜாயின் பண்ணிட்டாரு. ஸோ அந்த மாதிரி முடிவு. ஏன்னா ஓரளவுக்கு விஜய் வந்து மெச்சூர்டான பர்சன் நினைக்கிறேன். அவர் ஓவர் நைட்ல எல்லாம் பண்ணியிருக்க மாட்டாரு. அப்படின்னா அவரோட படத்துல முன்னாடி அந்த படத்துலயுமே இந்த மாதிரியான ஒரு இன்சிடென்ட்டுக்கோ லாக்அப் டெத்து இந்த மாதிரியான விஷயங்களை வந்து முன்னெடுத்து அந்த மாதிரி விஷயம்லாம் எதுவுமே அவர் பேசின மாதிரி தெரியல. அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டானு அந்த மாதிரியான கேரக்டர்ஸ் தான் நிறைய பண்ணியிருக்கிறாரு.
இல்ல, இன்னொருத்தர் ஒரு பேர் தெரியல. அதாவது அடுத்த ஆட்சி பிடிக்க போவது டிவிகே தான், மீதி யாருமே கிடையாது.
டிவி
தமிழக வெற்றி கழகம்.
ஓ, தமிழக வெற்றி கழகம்.
ஆமா, வேற யாரும் கிடையாது. அவர் வந்து எங்க போய் எடுத்தாருன்னு தெரியல, அவர் யாருன்னு தெரியல. இது மாதிரி இப்ப புதுசு புதுசா முளைச்சிட்டு இருக்காங்க.
இதெல்லாமே பார்த்தா பெய்டு ஒரு எனக்கு தெரிஞ்சு இதெல்லாமே வந்து ஏதோ ஒரு பி டீம் சி டீம்ன்ற மாதிரி பெய்டு இதுவாக தான் இருக்கு.
இப்ப இப்படி பார்த்தா சோசியல் மீடியாவை நம்பி கட்சி நடத்துற மாதிரில தெரியுது இப்போ.
கண்டிப்பா சார், சோஷியல் மீடியான்றது
அது ஒரு முக்கியமா ஒரு அதிகாரி கிட்ட பேசும்போது சொல்லிட்டு இருந்தேன், இல்லைங்க விஜய் தானே மாஸ்ல வராரு, விஜய் தானேங்க அடுத்த சிஎம் ரேஞ்சில் சோஷியல், அப்படியே சோஷியல் மீடியால சிஎம் ஆகணும்னா என்னைக்கோ சீமானும் அண்ணாமலையும் ஆயாச்சு.
ஆயிட்டாங்க.
சோஷியல் மீடியா சீஃப் மினிஸ்டர்ஸ்னா அவங்க 2 பேர் தான். அதுக்கப்புறம் தான் மீதி ஆட்கள்லாம். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இப்ப விஜய் அவர்களுடைய தொண்டர்களுக்கு சொல்லி கொடுக்கணும். அதாவது தற்கொலைன்னு போடுற வார்த்தைகள் எங்களை போட்டாலும் சரி யாரை போட்டாலும் சரி, சில வார்த்தை தடித்து, அதாவது ஒரு ஒரு மூத்த அரசியல் தலைவர்களை பத்தி அதாவது ஒருமையில பேசுறதும் உச்சக்கட்ட கெட்ட வார்த்தையில யூஸ் பண்றதும் வந்து அதாவது விமர்சனம் பண்ணுங்க, டீசெண்டா பண்ணுங்கன்றதை சொல்லி கொடுக்கணும். என்ன சொல்றீங்க?
கண்டிப்பா சார்.
இல்லை, அது வந்து முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் தான் எல்லாருக்குமே. இன்னைக்கு வந்து இவர் செய்யறது வந்து நாளைக்கு அது நடக்கலாம், இன்னும் ஒஸ்ட்டாக கூட நடக்கலாம்.
ம் ம்
ஏன்னா இப்போ நமக்கு வந்து நமக்கு சொல்லி கொடுத்தவங்க நம்மளுடைய வயசு அனுபவத்துக்கு வந்து யாரையும் அந்த மாதிரி பேசக்கூடாதுன்ற நாகரிகம் நமக்கு தெரியுது. இப்போ இருக்கிற
இல்ல, தொடக்கத்துல வந்து சீமான் அவர்களை பத்தி பேசக்கூடாதுன்னு ரொம்ப அறிவார்ந்த அரசியல முன்னெடுத்தவர் தான் விஜய். அதை நம்ம கடந்து மறந்துடக்கூடாது. அவர் சொன்னவர் அதை தன்னுடைய தொண்டர்களுக்கு சொல்லலாம். இன்னொன்னு ஒரு விஷயம், இந்த போராட்டத்திற்கு வரும்போது எப்படி வரணும், எப்படி நடந்துக்கணும். சரி, தன்னுடைய எதிர்காலம் மட்டும் இல்ல, அரசியல் எதிர்காலம் மட்டும் இல்ல, அவர்களுடைய எதிர்காலமும் இருக்குல்ல. ஏன்னா பசங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து அந்த தவெக கொடியை போட்டா நான் சும்மா அப்படியே கரண்ட்ல சாக்காச்சா மாதிரி ஃபயரா இருக்கேன்னா அந்த ஃபயர் மோடு எல்லாருக்கும் இருக்கும். ஆனா பப்ளிக் பிளேஸ்ல வரும்போது பப்ளிக் சொத்துக்கு சேதாரம் ஏற்படுத்தக்கூடாது அப்படின்ற விஷயத்தை விஜய் சொல்லி கொடுக்கணும்ல.
இல்லை சார், அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, சென்னை மாநகராட்சி கார்பரேஷனுக்கு வந்து மேயர் அவங்களுக்கு பிரியா இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து ஒரு லெட்டர் எழுதியிருக்காரு. என்னன்னா, இது மாதிரி நாங்கள் வந்து அன்னைக்கு இது போட்டோம், மீட்டிங்
ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் பண்ணதுக்கு அங்கே வந்து நடந்த சேதத்துக்கெல்லாம் வந்து நாங்கள் வந்து பே பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க என்ன ரிப்ளை பண்ணியிருக்காங்கன்னா, நீங்கள் பேலாம் பண்ண வேண்டாம், உங்களுக்கு வந்து அந்த அறிவு இருந்தால் மட்டும் போதும். ஒரு இடத்துல வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறீங்கன்னா அதை எந்த ஒரு சேதம் வந்தாலும் அது வந்து மாநகராட்சி தான் எடுத்துக்கும், உங்களுக்கு அந்த அறிவு இருந்தால் போதும்.
அப்படின்னா பதில் கொடுத்துருக்காங்க.
அதுக்கு பதில் கொடுத்துட்டாங்க, நீங்கள் பே பண்ண தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க. இவர் இப்போ வந்து இவர் சொல்றாரு இல்லைங்களா, அவர் வந்து சாரி கேட்டால் போதுமா, அவங்களுக்கு நீதி வேணாம். இவரோட மென்டாலிட்டி என்ன, நான் வந்து அதெல்லாம் அடிச்சு உடச்சிருவேன், பே பண்ணிடுவேன். அப்போ இது என்ன மென்டாலிட்டி?
இது எப்படி இருக்குன்னா, அந்த விவேக்ல ஒரு முன்கூட்டியே நாங்க காசு கட்டுறோம், முன்கூட்டியே காசு
மைனர் குஞ்சு வந்து அட்வான்ஸாக பே பண்ணிட்டு போயிட்டு ரேப் பண்ணுவாங்க.
அது மாதிரி.
கொடுத்துருவோம், அந்த மாதிரி இருக்குது இது.
அது மாதிரி நான் வந்து அடிச்சு உடைச்சிட்டு, அதாவது அடிச்சு உடைச்சிட்டு இந்த சேதம் பண்ணிவிடு. நீங்கள் என்னன்னா வர இதுங்களுக்கு எப்பா எல்லாருமே இது வந்து கொஞ்சம் இதுவாக அமைதியாக நடந்துக்காங்க. நம்மளை வந்து உலகமே உத்து பார்த்துட்டு இருக்கு, நம்ம என்ன பண்ணுறோமோ அதுதான் கட்சியோட பேரை வந்து காப்பாற்றும். நீங்கள் வந்து இது மாதிரிலாம் அநாகரிகமாக பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி தானே இது பண்ணணும். வரவன் வந்து இதெல்லாம் அடிச்சு உடைக்கிறான், ஒருத்தன் வந்து மரத்து மேலே ஏறி நின்றுட்டு மரத்தை குத்துறான். இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து வெறுப்பு அரசியல் தான் வரும். இது இவங்களை ஆமா, அதுதான் சொல்றேன்.
மக்கள் பாக்குறாங்க. இப்போ விஜய் எடுத்து செல்லக்கூடிய மாற்று அரசியல் கண்டிப்பா வரவேற்கப்பட வேண்டியது. அவர் வரணும், அவர் இன்னும் மேன்மேலும் வளரணும். ஆனா இது போன்ற செயல்பாடுகள் வந்து மக்கள் மத்தியில வந்து ஒரு ஒரு என்னடா இது இப்படி பண்றாங்க, ஓரளவுக்கு நல்ல இமேஜோட வரும்போது உங்களுடைய தொண்டர்களே போதும், அதுக்கு எண்டு கார்டு போட்டு விட்டுருவாங்க போல இருக்க.
ஸோ விஜயோட இப்போ அந்த மூவ் வந்து இந்த வெறுப்பு அரசியலை வந்து அவர் கொஞ்சம் மாத்திக்கணும். இந்த வெறுப்பு அரசியல் மூலயமா அது வந்து மக்கள்கிட்ட நெகட்டிவான ஒரு இது வைபை தான் கிரியேட் பண்ணும். அது இந்த சோஷியல் மீடியால இருக்கிறவங்களும் அவர் ஒரு சைட்ல தூக்குறேன் தூக்குறேன் தூக்கி நிறைய பேசுறேன்றதுல வெறுப்பு அரசியலை தான் உண்டாக்குறாங்க. அதை விட அந்த விஜய் என்ன பண்ணணும், ஆக்கப்பூர்வமான விஷயம் நடந்து முடிந்த விஷயங்களை பத்தி பேசாம அவர் சிஎம் ஆகினார்னா எந்த மாதிரியான விஷயங்களை பண்ண, ஏன்னா இது வரைக்குமே நான் வந்து அவரோட ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு டீமோ யாருமே பார்க்கறது இல்லை. இந்த சோஷியல் மீடியால இருக்கிறவங்க பேசுறாங்க, அப்புறம் கோ ஆர்டிஸ்ட்டுங்க வந்து பேசுறாங்க. இந்த மாதிரியான ஆட்களை தான் நான் அவங்களோட கட்சியில பார்க்குறேன். ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு டீமை வந்து விஜய் உருவாக்கி ஃபியூச்சர்ல அவர் என்ன பண்ண போறான்றத ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயம் பேசினார்னா இன்னும் நல்லா இருக்கும்.
விஜயோட அரசியல் வந்து இன்னும் தீவிரமாக இருக்கும். அவரும் மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு முன்னெடுத்து, அதே மாதிரி இப்ப என்னுடைய பர்சனல் அப்படி எடுத்து வச்சுக்கிட்டா அரசு சார்ந்த எத்தனையோ துறைகள் இருக்கு, எத்தனையோ விஷயங்கள் இருக்கு, அதை பத்தின விஷயங்களை எடுத்து முன்வைக்கலாம். ஒரு வீடியோஸ் எடுத்து, ரகசிய வீடியோ எடுத்து வெளியிடலாம், இந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்லலாம். இன்னொரு விஷயம், ஹாஸ்பிட்டல்ஸ்ல என்னென்ன ஹாஸ்பிட்டல்ஸ்ல எங்கெங்க தரம் உயர்ந்திருந்தாலும் சரி, தரம் சில இடத்துல தாழ்ந்திருந்தாலும் சரி, சில மக்களுக்கு தேவையான பிரச்சனைகளை முன்னெடுத்து அவரோட கட்சி வந்து செயல்பட்டால் அவருக்கு வெற்றி மட்டும் நிச்சயம் அல்ல, மக்கள் மனசுல நீங்க இடம் கிடைக்கும்ன்றது எங்களுடைய ஆணித்தரமான கருத்து. உங்களுடைய ஆழமான அழகான கருத்துக்களை பதிவு செய்தவங்க நன்றி. கடைசியா ஒரு பஞ்சு சொல்லுங்க பாஸ்.
விஜயோட இந்த அரசியல் நகர்வு எப்படின்னு பார்க்கணும்னா, ஒரே லைன்ல சொல்லணும்னா ஒரு வெறுப்பு அரசியல், முதிர்ச்சியின்மை தான் இந்த சண்டே நடந்த மீட்டிங்கை நான் பார்ப்பேன். ஏன்னா இன்னும் கொஞ்சம் அவர் மெச்சூர்டா பிஹேவ் பண்ணணும்.
ஓகே, உங்களுடைய கருத்துக்கு நன்றி, மிக்க நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன்.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.